ரொம்ப ஆடியோ ஆடியோலாம் நான் சந்திச்சேன் நம்ம ரெண்டு பேரும் ஒரு அரை மணி நேரம் தனியாக பேசணும் அப்போ நீங்கள் சொன்னீங்க எனக்கு உடம்பு கூட ஃபேன் ஆனால் எங்கள் வீட்டில் பையன் ரொம்ப சந்தோஷப்பட்டு நானும் ஹாப்பியாக இருந்தேன் ரொம்ப அமைதியாக இருந்தவர் இன்னைக்கு பார்த்தா மேடையெல்லாம் பயங்கரமா டைலாக் பயங்கரமான ஒரு பேசுறாரு கருத்துக்கு வாங்க கருத்துக்கு களத்துக்கு வந்தால்தான் எதுவுமே வெற்றி சொல்லி சார் அவர் மக்கள் தான் சார் பேசுறேன் டைலாக்னு சொல்றீங்க என்னது பேசது வந்து மேடையில் பேசணும் அவர் டைலாக் மாதிரி எங்கிட்ட எங்கிட்டு போகிறாரு வர்றாரு வீரபாண்டி கற்றம்பம்மா அவர் பேசுகிறாரு அது வந்து அந்தளவுக்கு வந்து மக்கள் பல பேர் ஏற்றுக்கலாம் கூட்டம் என கூட தான் கூடுது கூட்டத்தை வச்சு எதுவுமே நம்ம கிணிக்க முடியாது எனக்கும் ரசிகர்கள் இருக்குது எங்கப்பட்ட பேர் இருந்தாங்க நானும் கட்சியாக ஆரம்பிக்கணும் ஒரு தீவிரமாக ரொம்ப முயற்சி எடுத்தேன் படிச்சில் என்ன சூழ்நிலை தம்பிடுச்சு அதனால் என்னுடைய அருமை தம்பி எங்கே நின்றாலும்

அவர் மக்களுக்கு வந்து என்ன செய்ய போகிறாரு அவருடைய கொள்கை என்ன அதெல்லாம் சொல்லாமல் எடுத்துக்கலாம் நான் அவருக்கு எதிரி நான் அழிச்சுருவேன் ஆக்சுவலி இதெல்லாம் ரொம்ப தப்பு அது அவங்களாம் வந்து ஐம்பது வருஷம் சர்வீஸ் ஒரு வயசு தான் அவருடைய அனுபவம் அவருடைய வயசு அதனால் எடுத்தது மட்டும் மேடையில் கூட்டம் இருக்குது மக்கள் இருக்காங்க நான் ஒரு எனக்கு வந்து ரொம்ப மானசீகமாக நான் வந்து ரொம்ப பேசிக்கிறேன் அவர் பேசும்போது நான் ரொம்ப வேதனைப்பட்டேன்

அதனால கூட்டம் இருக்கு எனக்கு கூட்டம் அவ்வளோ கூட்டம் மேல கூட்டம் இருந்தது நானும் கட்சி ஆரம்பிச்சேன் நானும் எம்பிஆர் நின்றேன் அது போல அவருடைய தந்தை சந்தர்சர் தலைவராக இருந்தாரு நான் எதிர்த்து நின்றேன் இப்போ அவர் மகன் ஜோசப் விஜய் ஏத்து நான் நிக்க தயாராக இருக்கிறேன் கண்டிப்பாக எந்த கட்சி கூட்டாலும் கூட்டலாம் நான் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அவரே அனௌன்ஸ் பண்ணல நான் நிக்க போறேன் நிக்க போகிறேன் அதுக்குள்ள நீங்க ஜெயிக்கணும் அவரே அனௌன்ஸ் பண்ணல நிக்க போகிறோம் ஐடியாவே இல்லை அவர் என்ன சொல்றாருன்னா

ஏன்னா அவர் இப்படி சொல்றாங்க சொல்லி என்ன வந்து கல்லந்து கேரி இருந்த பார்வையில் மடக்கிறதுக்கு எல்லாம் பொறுப்பு நம்ம தமிழர் முதல்வர் தான் எனக்கு பாதுகாப்பு பொறுப்பு கொடுக்கணும் அவர் பொறுப்பு கொடுக்குமா பாதுகாப்பு கொடுக்கணுமா அவங்களுக்கு பொறுப்பு கொடுக்கணுமா பாதுகாப்பு கொடுக்கணுமா அவங்க கட்சியாக கிடையாது ஏதோ உயிர்த்து அச்சுறுத்தல் திடீர்னு போடணும் திடீர்னு மறக்குவாங்க ஏகப்பட்ட பேர் நடத்திருக்காங்க கடத்திருக்காங்க அதெல்லாம் தனிப்பட்ட முறையில் இப்ப நான் வந்து அவர் ஒரு கட்சி தலைவர் அவரை ஏற்று நான் பேட்டி கொடுக்குறேன் பாப்பா எதுனாலும் சந்திக்க தயாராக ஓகே